அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் மிகவும் முக்கியமான ஒரு அமலை பற்றி பார்க்க போகின்றோம். இது அமல் என்றே நம்மில் பலருக்கு தெரியாது. இதன் மூலம் நாம் அதிகளவான நன்மைகளை பெற்றுக்கொள்கின்றோம், அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள்கின்றோம், வானவர்களுடைய துஆவை பெற்றுக்கொள்கின்றோம். இது என்ன அமல் என்றால், நாம் நோயாளிகளை நலம் விசாரிப்பதாகும். ஒருவர் எங்களுக்கு தெரிந்தவர், எங்கள் சொந்தக்காரர், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அல்லது எங்கள் ஊரில் உள்ளவர்கள் யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் நாம் அவர்களை பார்க்கச் சென்று நலம் விசாரித்து அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறிவிட்டு வந்தால் அதன் மூலம் எங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து நன்மைகள் கிடைக்கின்றன, அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கின்றது, வானவர்களுடைய துஆ கிடைக்கின்றது. ஆகவே நாம் இந்த அமலை அதிகம் அதிகம் செய்து வர வேண்டும். யாராவது நோயாளிகளாக இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டால் அவர்களை தவறாமல் போய் நலம் விசாரித்து விட்டு வர வேண்டும். அப்படி நாம் செய்தால் என்னென்ன வகையான பாக்கியங்களை, அருள்களை நாம் பெற்றுக்கொள்கின்றோம் என்பதனை இப்பொழுது பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக அல்லாஹ் மறுமை நாளில் ஆதமின் மகனே, நான் நோயாளியாக இருந்தேன், என்னை நீ விசாரிக்கவில்லையே என்று கேட்பான். இறைவா, நீயோ உலக மக்களின் இறைவன், நான் எப்படி உன்னை நோய் விசாரிப்பது என்று மனிதன் பதிலளிப்பான். என் அடியான் இந்த பேருடையவன் நோயாளியாக இருந்தான், அவனை நீ விசாரிக்கவில்லை என்பதனை அறியவில்லையா? நீ அவனின் நோய் பற்றி விசாரித்திருந்தால் அவனிடம் என்னை கண்டிருப்பாய் என்பதை நீ அறியவில்லையா என்று அல்லாஹ் கூறிவிட்டு, ஆதமின் மகனே, உன்னிடம் நான் உணவு கேட்டு வந்தேன், எனக்கு நீ உணவு தரவில்லையே என்று கூறுவான். இறைவா, நீயோ உலக மக்களின் இறைவன், உனக்கு எப்படி நான் உணவளிப்பேன் என்று மனிதன் கேட்பான். என் அடியான் இந்த நபர் உன்னிடம் உணவு கேட்டு வந்து அவனுக்கு நீ உணவு தரவில்லை என்பதை அறியவில்லையா? நீ அவனுக்கு உணவு தந்திருந்தால் அங்கே என்னை கண்டிருப்பாய் என்பதை நீ அறியவில்லையா என்று இறைவன் கேட்டுவிட்டு, ஆதமின் மகனே, தண்ணீர் குடிக்க தண்ணீர் கேட்டேன், எனக்கு நீ குடிக்க தண்ணீர் தரவில்லை என்று கூறுவான். இறைவா, நீயோ உலக மக்களின் இறைவன், உனக்கு நான் எப்படி குடிக்க தண்ணீர் தருவேன் என்று மனிதன் கேட்பான். என் இன்ன அடியான் உன்னிடம் குடிக்க தண்ணீர் கேட்டான், அவனுக்கு நீ தண்ணீர் தரவில்லை. நீ அவனுக்கு குடிக்க தண்ணீர் தந்திருந்தால் அதை என்னிடம் இன்று நீ பெற்றிருப்பாய் என்பதை அறியவில்லையா என்று அல்லாஹ் கூறுவான். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஆகவே இந்த ஹதீஸிலிருந்து நாம் எதை புரிந்து கொள்ள முடிகின்றது? நாம் நோயாளிகளை நலம் விசாரிக்கச் செல்ல வேண்டும். அப்படி செய்தால் நாம் அல்லாஹ்விடமிருந்து அவனுடைய அருள்களை பெற்றுக்கொள்ள முடியும். அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நோயாளியை நலம் விசாரியுங்கள், பசித்தவனுக்கு உணவளியுங்கள், அடிமையை விடுவியுங்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள் என்று. இது புகாரியில் ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னொரு அறிவிப்பில் சஃப்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முஸ்லிம் தன் முஸ்லிமான சகோதரனை நலம் விசாரித்தால் அவனிடமிருந்து அவன் பிரியும் வரை சொர்க்கத்தில் குர்ஃபத்துல் ஜன்னாவில் ஆகிவிடுவார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறை தூதர் அவர்களே, சொர்க்கத்தில் குர்ஃபத்துல் ஜன்னா என்றால் என்ன என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர், அது சொர்க்கத்தில் பறிக்கப்பட்ட கனிகள் ஆகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமை காலையில் உடல் நலம் விசாரித்தால் மாலை வரை எழுபதினாயிரம் வானவர்கள் அவருக்கு அருள் வேண்டி துஆ செய்கின்றார்கள். மேலும் மாலையில் அவரை உடல் நலம் விசாரித்தால் மறுநாள் காலை வரை எழுபதாயிரம் வானவர்கள் அவருக்கு அருள் வேண்டி துஆ செய்கின்றார்கள். அவருக்காக சொர்க்கத்தில் பறிக்கப்பட்ட கனி வகைகள் உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ் ஹசன் என திர்மிதி இமாம் கூறுகின்றார்கள். ஆகவே நாம் நோயாளிகளை நலம் விசாரிக்கச் சென்றால் எங்களுக்காக எழுபதினாயிரம் மலக்குமார்கள் துஆ செய்கின்றார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீர்களா? நாம் இப்படியான அமல்களை செய்வதில் பொடுபோக்காக இருக்கின்றோம். இப்படி நோயாளிகளை நலம் விசாரிக்கச் செல்லுவது அமல் என்றே எங்களுக்கு தெரியாது. இதன் மூலம் எவ்வகையான நன்மைகள் எங்களுக்கு கிடைக்கின்றது என்பதும் எங்களுக்கு தெரியாது. ஆகவே நாம் இதன் நன்மைகளை அறிந்து, இதன் பாக்கியத்தை அறிந்து, இதன் பிறகு இவ்வாறான அமலை செய்வதற்கு எங்களாலான முயற்சிகளை செய்ய வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு யூதச் சிறுவன் ஊழியராக இருந்தார். ஒரு நாள் அவர் நோயாளியானார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனிடம் வந்து அவரை நலம் விசாரித்தார்கள். அவரின் தலை அருகே அமர்ந்து, நீ முஸ்லிமாகிவிடு என்று அவனிடம் கூறினார்கள். அருகே இருந்த தன் தந்தையை அவர் பார்த்தார். அபுல் காசிமுக்கு முகம்மதுக்கு நீ கட்டுப்படுவாயாக என்று தந்தை கூறினார். உடனே அந்த சிறுவன் கலிமா கூறி முஸ்லிமாகிவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேறி வரும்போது நரகத்திலிருந்து அவரை காப்பாற்றி அல்லாஹுக்கே புகழனைத்தும் என்று கூறினார்கள்.
ஆகவே எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோயாளிகளை நலம் விசாரிக்கச் சென்றிருக்கின்றார்கள், நோயாளிகளை நலம் விசாரித்திருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் நோயாளிகளாக இருந்தால் மட்டுமில்லாமல் அந்நிய மதத்தவர்கள் நோயாளியாக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களையும் சென்று நலம் விசாரித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த தன்மை எங்களிடமும் வர வேண்டும். ஆகவே நாமும் எங்களுடைய வாழ்வில் இந்த ஒரு அமலை தவறாமல் கடைபிடிப்பதை வழக்கமாக்கிக் கொள்ளுவோம். உங்களுக்கு இந்த பதிவு பிரயோசனமுடையதாக இருந்தால் இதை நீங்கள் உங்கள் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்படி நோயாளிகளை நலம் விசாரிப்பது ஒரு அமல் என்றே தெரியாமல் எங்களில் எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இது பிரயோசனமுடையதாக அமையும். அவர்கள் நல்லமல்கள் செய்வதற்கு நீங்கள் காரணமாக இருந்தால் அதன் அளவு உங்களையும் வந்தடையும். நன்மையான விடயங்களில் நாம் ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.